வணக்கம், welcome to Thanjavur Samayal. நண்டு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு தேங்காய், பூண்டு, சீரகம், மிளகு சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இது குழம்புக்கும் வறுக்கிறதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து அரைக்கிறதுனால நிறையா சேர்த்துருக்கேன். இன்க்ரீடியன்ஸில் என்ன போட்டிருக்கனோ அதை மட்டும் போட்டிங்கன்னா வறுக்கிறதுக்கு மட்டும் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. அரைச்ச தேங்காயிலிருந்து 2 டேபிள் ஸ்பூன் வறுக்கிறதுக்கு எடுத்துக்கிறேன். மீதி இருக்கிறது குழம்பு வைக்கிறதுக்கு. குழம்புக்கும் வறுக்கிறதுக்கும் ஒரே மசாலா தான், தனித்தனியாக அரைக்க தேவையில்லை. குழம்பு வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு இதை ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் வரைக்கும் இது நல்லா ஊறணும். நல்லா ஊறினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கப்புறம் வறுக்கிறதுக்கு நம்ம மீன் பொரிக்கிற மாதிரியே எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் சேர்த்து இதை நல்லா திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். மிதமான அனலில் வேக வச்சுக்கலாம். அனல் அதிகமாக வச்சோம்னா கருகிரும், மிளகும் சேர்த்துருக்கோம், கலர் மாறும். மாறாத அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான நண்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நண்டு வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்து வறுத்திங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டு வரும். வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டு வறுத்திங்கன்னா அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நம்ம சேர்க்குற மசாலாவுக்கு தகுந்த அளவுக்கு தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் அதிகமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.